வணக்கம் தோழர்களே. ஈரோடு இடைத்தேர்தல் சும்மா பக்காவா அதிரடியா போயிட்டு இருக்குங்க. அந்த அதிரடியான இடைத்தேர்தல்ல ரொம்ப பரிதாபமா ரொம்ப பாவமா தனிச்சு விடப்பட்ட ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் சீமானுடைய கட்சி. ஏற்கனவே தனிச்சு விடப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வேலை செய்ய ஆள் இல்ல, பூத் கமிட்டி கூட ஆள் இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கு அந்த கும்பல். இதுக்கு இடையில ஈரோட்டுக்குள்ள சீமான் காலை வச்சா நடக்கிறதே வேற அப்படின்னு மிரட்டி விட்டுருக்கிறாங்க அங்க இருக்கிற தோழர்கள். அதோட நாம் தமிழர் கட்சி பேரணியா வந்து இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்யறதா இருந்தது. கடைசியில பேரணி பிசுபிசுத்து போச்சு. பதினஞ்சு பேரு கூட தேராததுனால பேரணியை ரத்து பண்ணிட்டு தனியா போய் ஒரு அஞ்சு பேர் போய் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல இடைத்தேர்தல்னாலே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இடைத்தேர்தல்ல பெரும்பாலும் ஆளுகிற கட்சி ஜெயிக்கும், அது கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், ஏன்னா அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கும். இந்த தேர்தலை பொறுத்தவரையும் எந்த கட்சியும் போட்டி போடலங்க. பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக நிக்கல, அப்புறம் அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தேமுதிக நிக்கல, அதே மாதிரி எஸ்டிபிஐ நிக்கல. இந்த கூட்டணி முடிஞ்சு இந்த பக்கம் வந்தா பாஜக கூட்டணியில ஒருத்தரும் நிக்கல. கடைசியில புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவர்களும் நிக்கல. இப்ப யாருமே நிக்கல. இவரு யாருடா நிக்கிறானா, திமுக கூட்டணி ஒண்டியா நிக்கும் போது வேற வழியே இல்லாம எங்க அண்ணா சீமான் ஒரு பொண்ணு சீதாலட்சுமிய களம் இறக்கிருக்காரு. இந்த முறை உங்களுக்கு தெரிஞ்சு போயிருங்க, திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு சமூக வலைத்தளத்துல உருட்டிட்டு இருக்கானுங்க. நீங்க ஓட்டு வாங்குறதுனா சமூக வலைத்தளத்துல உருட்டுனா ஓட்டு கிடைக்குமா? பரிதாபமா இருக்குங்க. இந்த பரிதாபப்பட்டவர்களுக்கு அங்கேயும் மக்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அங்க அவங்களுக்கு வாக்கற்றவர்களாக அவர்களை மாத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சீமான் கும்பல் உரு போட்டுட்டு இருக்கு. சீமான் யாரு? என்ன பெரிய அவ்வளவு பெரிய ஆளு? திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் போரு, அப்புறம் திமுகவுக்கும் சீமானுக்கும் போரு. அவ்வளவு பெரிய சீனெல்லாம் சீமானுக்கு இல்லைங்க. சீமான் வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு சில்லறை வியாபாரி. அந்த ஆளு அரசியல் நிக்கிறாராம். ஒரு பாரம்பரியம் மிக்க ஆண்ட கட்சி அவங்க கிட்ட அப்படியே பயந்து பொம்மிருமா. இது என்ன கதையா இருக்கு? இப்படியெல்லாம் சுரண்டி விட்டு நீங்களா சந்தோஷப்பட்டுக்கலாம், ஆனா உண்மை அதுவல்ல. சீமான் யாருங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவு யாரு? இந்த சீமான். அதுவும் இல்லாம திருவண்ணாமலையில திமுகவுக்கு நேரடியா சப்போர்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணி தேர்தல் வாக்கு கேட்டாரு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் தேமுதிகவுக்கு சப்போர்ட். அன்னைக்கு கேப்டன் தான் பச்சை தமிழன், அவர் தான் ஒரிஜினல் தமிழன் அப்படின்னு பேசினவரு. அதுக்கப்புறம் வந்த தேர்தல்கள்லாம் ஐயா கேப்டனா, ஒரு கபடி டீம் கூட கேப்டன்ல வந்தேரி, அவன் ஒரு தெலுங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சாரு இந்த சீமான். அதுக்கப்புறம் தேர்தல் என்ன நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கு ஜால்ரா அடிச்சாரு. அப்பதான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், அதெல்லாம் அப்பதான். ஜெயலலிதா அவர்களை ஈழத்தாய் என்று சொன்னதெல்லாம் அப்பதான். அப்ப கடுமையா போய் அதிமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணாரு. இனி அதிமுக ஜெயிச்சா இலங்கையில தனி அரசே அமைஞ்சிரும் அப்படின்ற ரேஞ்சுக்கு உருட்டி விட்டாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்கள் வழி பெரியார் வழி, எங்கள் சித்தாந்தம் பெரியாரிய சித்தாந்தம் அப்படின்னு பயங்கரமான உருட்டு. பெரியாரைத்தான் நாங்கள் வழிகாட்டியாக ஏற்றிருக்கிறோம்னு உருட்டிட்டு தெரிஞ்சாரு. அந்த காலகட்டம் முடிஞ்சுச்சா? ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினைந்து எங்கள் வழிகாட்டி பிரபாகரன், எங்கள் அண்ணன் பிரபாகரன் தான் எங்கள் சித்தாந்தத்தின் அடையாளம்னு உருட்டினாரு. சரி, அதோட முடிச்சிட்டாருன்னு பார்த்தா அதே காலகட்டத்துல தான் அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்றாரு. அப்பதான் விஜயலட்சுமி விவகாரம் பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்தது. அந்த சமயத்துல அதிமுகவுல சரணடைஞ்சு தன்னை காப்பாற்றி கொண்டுகிட்டாரு. அப்பதான் உட்காந்து அம்மா அம்மான்னு சொம்படிச்சது. அந்த காலகட்டத்துல தான் மும்பைக்கு போய் தமிழ்ச்செல்வன் அப்படின்ற ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் பாஜக சார்பில் நின்ன போது அங்க போய் அவருக்கு பிரச்சாரம் பண்ணாரு. அதுலதான் மோடிக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட். வாய வாடகைக்கு விடுறதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல பார்த்தாரு, ஒருத்தரும் சிக்கல, முப்பாட்டன் முதுகுல ஏறுடா அப்படின்னு முப்பாட்டன் முதுகுல உப்பு மூட்டை ஏறிக்கிட்டாரு. அப்ப பாத்தீங்கன்னா எங்கள் வழி ஆன்மீகத்தை மீட்டெடுப்பது, எங்கள் வழி மெய்யியல், தமிழர்களுடைய மெய்யியல் கோட்பாட்டை மீட்டெடுப்பதுன்னு அரோகரான்னு சொல்லிக்கிட்டு முருகன் பின்னாடி சிரித்திட்டு இருந்தாரு அந்த ஆண்டு. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக எதிர்ப்பு, அதிமுக ஆதரவு. அப்ப எடப்பாடியார் இருக்காரு. எடப்பாடியார் எங்க சித்தப்பா, பாவங்க எடப்பாடியாருக்கு எதுவுமே தெரியாதுங்க. அங்க துப்பா துப்பாக்கி சூடு நடந்துச்சுல, பதிமூணு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள்ல ஸ்டெர்லைட் போராட்டத்துல, அப்ப கூட அவருக்கு அந்த தகவலே தெரியாதுங்க. அவரே டிவியில பார்த்தான் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு இவரு சேர்ந்து உருட்டினாரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி கேஸ்ல அந்த சமயத்துல வாயே திறக்கல, வச்சிப்புன்னு இருந்தாரு கருத்தை சொல்லாம. அதுக்கப்புறம் மூன்று பேர் எரித்து கொல்லப்பட்டாங்க தெரியுமா தருமபுரி பஸ்ல, வேளாண் கல்லூரி வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள். அந்த நபர்களை நாங்க சந்திச்சோம், குற்றவாளிகள் ரொம்ப பெரிய அப்பாவி தெரியுமா அப்படின்னு அங்க ஒண்ணு உருட்டினாரு. ஆக அதிமுகவுக்கு சார்பா அந்த ஆண்டுல அதிகமா உருட்டினது சீமான் தான். ரெண்டாயிரத்தி இருபதுல சசிகலா எங்க சின்னம்மா எங்க அம்மா வீட்டுக்கே போய் பார்த்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணுல ஜெயலலிதா அவர்களை அசிங்கப்படுத்தினாரு. மூணு ஆம்பளைகளுக்கு மத்தியில கடற்கரையில ஒரு பொம்பளை படுத்திருக்கு அப்படின்னு இழிவுபடுத்தினாரு. அப்புறம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, ரெண்டாயிரத்தி நாலு விஜயினுடைய வருகை. விஜய் என் தம்பி, விஜய் பயங்கரமானவர், நான் கொள்கை கூட்டாளி, அவருக்காக என்னை எதிர்த்தா கூட நான் அவர் பக்கத்துல நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முதல் மாநாடு முடிஞ்ச உடனே விஜய் வந்து முட்டா பையன், விஜய்க்கு அறிவே கிடையாது, விஜய் ரெண்டு பக்கம் நிக்காம நடுவுல நிக்கிறாரு, லாரி அடிபட்டு சாவாரு அப்படின்னு கண்ணமண்ணான்னு பேசினாரு. இவரு இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுல பெரியாரை மிக கேவலமாக கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு புரியுதா?
ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு ஸ்டாண்டு, ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு தலைவர்கள் ஒரு ஒரு கட்சி முதுகுல ஏறி பயணம் பண்றது, ஒரு ஒரு ஆண்டும் அவர்கள்ட்ட கொடுக்கிற காசை வாங்கி தின்னுட்டு பிழைப்பு நடத்துவது. இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? இவருக்கு என்ன அரசியல் சித்தாந்த தெளிவு இருக்கு? இவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கு? இந்த மனுஷனை வச்சுக்கிட்டா இந்த மண்குதிரையை நம்பி ஆத்துல இறங்குற மாதிரி ஒரு பெரிய ரசிகர் படையை தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு, ஒரு பஜனை மட கும்பலை உட்கார வச்சுக்கிட்டு தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்காப்ல. இங்க என்ன நடக்குதுன்னா, ஈரோட்ல இருக்கிற தோழர்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இங்க சீமான் வந்தாலும் நடக்கிறதே வேற. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஈரோட்ல பெரியாரை கேவலப்படுத்திட்டு ஈரோட்டுக்குள்ள வந்து நீ வந்து பிரச்சாரம் பண்ணிருவியா, வா பாக்கலாம் அப்படின்னு கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க. அதுலயும் இன்னும் தோழர்கள் அருந்ததியர் பகுதிகளில் ஓட்டு கேட்டு வந்தா சீமான் தப்பிச்சு போக முடியாது, ஜாக்கிரதை அப்படின்னு சீமானை மிரட்டி இருக்கிறார்கள். அருந்ததி ஓட்டு உனக்கு கிடையாது, எங்க ஏரியாவுக்கு வராத. வழக்கம் போல முதலியாரத்தான் நிப்பாட்டுவார். இந்த முறையும் முதலியாரத்தான் நிப்பாட்டி இருக்கார். நான் சாதி பார்க்க மாட்டேன், குடி பார்க்க மாட்டேன், நான் அவ்வளவு பெரிய யோக்கியன்னு சொல்ற சீமான் இந்த முறையும் முதலியார் கம்யூனிட்டில ஒத்த பிள்ளைய பிடிச்சு நிக்கிறார். இவங்க ஆல்ரெடி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல்ல நின்னு தோத்து போனவங்க, எல்லாருமே தோத்து போனவங்க தான் அந்த கட்சியில. இவங்க சுமாரா வாக்கு வாங்கி தோத்து போனவங்க. அவங்கள தூக்கிட்டு வந்து இங்க போட்டு தமிழீழ விடுதலை என்பது இங்கிருந்து தொடங்கட்டும்ன்றான். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. தமிழீழ விடுதலைக்கு எங்களுக்கு மரியாதை இருக்கு. ஒரு நிலத்திற்கான போராட்டத்தின் மீது நாங்க மரியாதை வைக்கிறோம். ஆனா சீமான் போட அரைவேக்காடு வெந்தவாய்கள்லாம் இப்படி இழிச்சவாத்தனமா பேசிக்கிட்டே இருந்தா ஈழத்தமிழர்கள் மீது இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஆசையும் பற்றும் தமிழ் மக்களுக்கு போயிரும். அதை போக்குறதுக்கான வேலையை திட்டமிட்டு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலோடு சேர்ந்து சீமான் செஞ்சுட்டு இருக்காப்ல. உங்களுக்கு புரியுதா? இந்த இதுலதான் தனிமரமா நிக்கிறாங்க அந்த நாம் தமிழர் கட்சியில அறிவிக்கப்பட்ட சீதாலட்சுமி. சூரப்பட்டுல இருந்து மாநகராட்சி அலுவலகம் வரையும் ஒரு பெரிய பேரணி நடத்தி சும்மா மாஸ் காட்டி சும்மா அதிரடியா போய் வேட்புமனு தாக்கல் செய்ய போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அனௌன்ஸ் பண்ணா ஆள் வரணும்லங்க. அந்த ஊர்ல இருக்கிற தோழர்கள் தான் போன வாரம் புளிச்சுன்னு துப்பிட்டு வெளியே போயிட்டாங்களே. அந்த ஊர் சார்ந்தவங்க, ஈரோடை சார்ந்த தோழர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்களே. அப்ப அங்க யாரு வேலை செய்வா? அங்க நிக்க நாதி இல்லைங்க. ஒருத்தர் கூட அங்க கிடைக்காம தான் இந்த அம்மாவை கூப்பிடுச்சு திருப்பூர்ல இருந்து தூக்கிட்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கிறாங்க. போன முறை திருப்பூர்ல நின்னவங்க தோத்தவங்க நாடாளுமன்ற தேர்தல்ல. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த அம்மாவும் தனிமரமா நிக்குது. என்னடா வர வேண்டிய ஆளுங்க வரல. சோ பேரணியில பத்து பேர் போனா கேவலமா போகுமே அப்படின்ட்டு கடைசியில என்ன பண்ணிருக்கிறாங்க, கே பேரணியை ரத்து செய்திருக்கிறார்கள். பாருங்களேன் இந்த போட்டோஸ் எல்லாம், நாலு பேரு மூணு பேரு ரெண்டு பேருமா நின்னுகிட்டு என்னங்க ஊர்வலம் நடத்த போறாங்க பாருங்க.
பாத்தீங்கல்ல, அந்த நாலு பேரை வச்சுக்கிட்டு இவங்க ஊர்வலம் போய் அங்கிருந்து தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்புறாங்களாம். என்னய்யா உங்க கூத்தும் கொடுமையும். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை தனிமரமா போகுது. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு சீதாலட்சுமி தனியா போறாங்க. தனியா போய் தனியா இது பண்ணிட்டு பேட்டி கொடுக்கும் போது பெரியாரை எங்க அண்ணன் சொன்னது சரிதான் அப்படின்னு அங்கேயும் உருட்டி இருக்காரு. இதுக்கெல்லாம் தில்லு வேணுங்க. பெரியார் ஊர்லயே போய் அந்த மக்கள் கொண்டாடுகிற மக்களிடமே போய் எனக்கு ஓட்டே கிடைக்கட்டலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் சொல்றதான் சரின்னு சொல்ற அளவுக்கு பக்தி இருக்கு பாருங்க, அதைத்தான் மெச்சணும். அந்த இடத்துல திமுகவினுடைய வேட்பாளராக சந்திரகுமார் அறிவிக்கப்பட்டிருக்காரு. அங்க களகட்டுது, அவரும் போய் வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாரு. அங்க ஈரோட்ல அவர் சொல்றாரு, என் கரகம் என் நேரம் இந்த நாம் தமிழர் கும்பல் வந்து எதிர்த்து நிக்குது, எங்க போராடுறதுக்கு என் கூட கெத்து காட்டி நின்னு போ போட்டி போறதுக்கு ஆள் இல்லையேங்க அப்படின்றார். அதான் உண்மையும் கூட. எந்த கட்சியும் போட்டி போடல, உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் போட்டி போடல. கடைசியில பார்த்தா வேற வழி இல்லாம எல்லா இடத்துலயும் நான் தான் நான் தான் வந்து நிக்கிறேன், நாம் தமிழர் நிக்குது. இதுல என்னன்னா நாம் தமிழர் இன்னொரு அஜெண்டா போட்டிருக்காங்க. என்ன அஜெண்டா? இந்த பாஜக ஓட்டையும் அதிமுக கூட்டணி ஓட்டையும் எப்படியாவது பெறுவது. அதே ஃபார்முலா தானே விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல தேமுதிகவுக்கு அழைப்பு விட்டாங்க, அதிமுக சொன்னாங்க, அதே மாதிரி எல்லா கட்சி காலையும் விழுந்து எந்திரிச்சாங்க. நடக்கலையே, ஒண்ணும் நடக்கலையே. அதே ஃபார்முலாவை இங்க தூக்கிட்டு வந்திருக்காங்க. இதை வேற வழியா ட்ரை பண்றாங்க. யாரெல்லாம் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடுற கூட்டணி கட்சிக்காரங்களோ அவங்களை எல்லாம் அணுகுவது, அவர்களை எல்லாம் வீட்டுல போய் பார்ப்பது, அவர்களுடைய ஓட்டை பெற்று இங்க ஜெயிப்பதுன்னு அதுக்கான கணக்கெடுப்பு நடந்துகிட்டு இருக்கான். இம்புட்டு கேடுகட்டத்தனத்துக்கு பேரு டுமில் தேசியம் இல்ல, கேடுகட்டத்தனம், சல்லித்தனம், வலதுசாரித்தனம், பார்ப்பனத்தனம், இதுக்கு பேரு சங்கித்தனம். ஒரு கட்சி ஒழுங்கா நின்னு நான் சித்தாந்தத்தை சொல்லி அடிச்சு ஆடி அதிகாரத்துல இருக்கிற கட்சியை பயப்பட வைக்கணுங்க. அப்படி எதுவுமே இல்லாம ஓட்டு வேணும்னா பொல்லேன்னு காலில் விழுந்து எனக்கா ஓட்டு போடுங்க தாயேன்னு கேட்கிற ஒரு மானங்கெட்ட கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஆக ஆரம்பமே அதிர்ச்சிகரமா ஆரம்பிச்சிருக்கு நாம் தமிழருக்கு. ஒரு பக்கம் உள்ள வந்தா உதப்பேன் அப்படின்னு சொல்ற தோழர்கள், இன்னொரு பக்கம் தனியா போயிட்டு இருக்கிற ஆளே இல்லாத நாம் தமிழர் கட்சி, ரொம்ப குஜாலா போற போக்குல நொட்டாங்கையில அடிச்சு ஜெயிக்க போற திமுக. இதுதான் ஈரோடு இடைத்தேர்தலுடைய பரிதாபகரமான நிலை.